Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம தமிழ் visuvavasu வருஷம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகுது அல்லது கொடுக்க போகுது, இதுதான் மெயினாக நம்ம பார்க்குறோம். இந்த தமிழ் visuvavasu வருஷத்தில் மெயினாக ரெண்டு முக்கியமான கிரகங்கள் பெயர்ச்சி. ஒன்று குரு பகவானுடைய பெயர்ச்சி சித்திரை மாதம் 31ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகிறார். அடுத்தபடியாக அந்த குரு பகவானுடைய பயிற்சியான 4 நாட்கள் கழித்து ராகு கேது பயிற்சி. குறிப்பாக மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்மராசிக்கும் வர்றார். பொதுவாக ஒரு அடிப்படையான விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க இந்த வீடியோவை. எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் தீமையான பலன்களையும் செய்யும். இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேது மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், அவர்களுடைய ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பார்வை இருக்கு. அவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை, அவர்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பரணின்னா நீங்க மேசராசியில பிறந்திருக்கீங்க. உங்க ராசி பலன் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க தமிழ் வருஷத்துக்கு. இங்கே உங்க பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வருஷம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இதுதான் மெயினாக பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துல நீங்க உங்க வாழ்க்கையில சின்ன ஆசைகள்ல இருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் இது வரைக்கும் பூர்த்தியாகாமல் இருந்தால் அந்த விருப்பங்கள் பூர்த்தியாகும். எப்பயில இருந்துன்னா வைகாசி 4ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது மட்டுமே இல்லை, பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குறிப்பா நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்க லைஃப்ல ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், டெம்பரவர்லி பெர்மனன்ட் ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் இந்த தமிழ் வருஷத்துல எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்க வாழ்க்கையில் அமைவார்கள். அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. குறிப்பாக அதர் லாங்குவேஜ் அல்லது அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக செட் ஆவாங்க.
நீங்க ஓகே
இந்த வருஷத்துல நீங்க ஏதாவது காரியம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
ஒரு ஹாஃப் அன் ஹவர்
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்துல பெரிய லெவலில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கு பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும்.
எவ்வளோ நேரம் நீங்கள் எவ்வளோ எல்லாமே கேட்டுக்கலாம். டைமே கிடையாது, எனிவே இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கேட்கறதுலாம் இல்லை. ஒன்ஸ் நீங்கள் உங்களுடைய டாபிக் நீங்கள் அப்படின்னு இந்தியாவில் உங்களுடைய டைம்
பரணி அப்படின்னா நீங்க சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. அப்படி பார்க்கிற போது இந்த வருஷத்துல நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை அடைவீர்கள்.
சாரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிடுங்க.
அதான் மெயினான விஷயம்.
அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா சார் வந்து மீட்டிங் ஷூட்டில் இருக்கார்.
ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒரு சாதகமான இடத்துல இருக்கார். இந்த வருஷத்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பொருளாதார நிலைகள் எப்படி இருக்கு?
ஒரு 2 மணிக்கு மேலே வந்துடுவார்.
பரவாயில்ல.
அந்த டைமிங் சார் கேட்டுட்டு உங்களுக்கு இதை சொல்லிடுவாங்க.
மணி ரொட்டேஷன் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கையில பணம் தனம் ஓரளவுக்கு இருக்கு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
வசந்தி நகர். ஆமாம், நீங்கள் மதியானம் ஒரு 2 மணிக்கு சார்கிட்ட கால் பண்ணி பேசுங்க.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இயற்கையிலேயே ஓரளவுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு.
Okay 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 okay, thank you.
அதுலேயும் Ketu பகவானுடைய வைகாசி 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக நடக்கும்.
Right, நீங்கள் யோசிச்சுக்கங்க, இல்லை, அவங்க எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டு தான்.
அந்த சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு.
அவங்க யாருக்கும் கிடையாது.
குறிப்பாக பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சக்சஸ் பண்ணுவீங்க.
இவர் என்ன சொல்றாங்க, பட் சார் வந்து ஓகேங்களா?
இதுதான் இந்த காலங்கள்ல நிறைய இருக்கு.
சென்னை சென்னையில்
குறிப்பா இந்த தமிழ் வருஷத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பாராத நன்மைகளை அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
சென்னை வந்து சென்னை மதுரையில் ஒரு 10 இயர்ஸ் இருந்தாங்க.
அடிக்கடி எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்க வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் நிறைய இருக்கு.
மதுரையில் ரெண்டு மதுரை, மதுரை. இப்போ வந்து 1.5 இயர்ஸாக சென்னையில் மெயின் பண்ணிட்டு.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
ஆ ஆ
ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் பெரிய லெவலில் முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
okay okay thank you. சரி,
நீங்கள் எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, நான் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கும், எனி அதர் எம்என்சியில் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும்.
ரைட்டு. ஸ்டேட்டு. ஆமாம் ஆமாம், Right right right.
ஆக இங்கே உங்களுக்கு சனி பகவான் நல்ல வேலை வாய்ப்பு, வருமானத்தை அத்தனையும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்துக்கிட்டே இருக்காரு.
சரி.
பட் அதே சமயத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க.
ஆ நீங்கள் ஒரு 2 மணிக்கு மேலே பேசுங்க.
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை வேலையில கொடுத்தாலும் கேது பகவான் அதில் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அவர் இப்போ வந்து யூடியூப் ஷூட் இருக்காரு. Okay, thank you.
குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தீங்கன்னா விஆர்எஸ்ல வர்றதுக்கு அல்லது ஒரு லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
Okay. இவங்கெல்லாம் பார்த்தா வயசெல்லாம் வராது.
எனி ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய ஜாப்ல ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டாலே
அவசரப்பட்டு வேற கம்பெனி மாறுறது அல்லது நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த கம்பெனிலேயே மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
சுப்பிரமணியம் வசந்தி
இல்லைன்னா அவசரப்பட்டு வேற வேலைக்கு முயற்சி பண்ணி இருக்கிற வேலைக்கு போயிடும்.
வசந்தி பவன்.
இதை கேது பகவான் உங்களுக்கு செய்யறதுக்கு இருக்கார்.
வீரபத்ரன்
ஆக சனி உங்களுக்கு வேலையை கொடுத்தாலும் கேது பகவான் வேலையில பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு இருக்கார். ரெண்டு மாறுபட்ட பலன்கள் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த ரெண்டு பலன்கள்ல எது வேலை செய்யும் அப்படிங்கிறது இருக்கு.
கஸ்டமர் சுவாமி
ஆக இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பெரிய லெவல்ல நோய் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நோய் குறையும்.
மாதிரி கஸ்டமர் என்னமோ.
அதுபோல கடன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கடனும் குறைவதற்கான வாய்ப்பு கேது பகவானால் உண்டு.
ஆ.
இங்க பாருங்க, சனி உங்களுக்கு வேலையை கொடுக்குறாரு, ஆனா நோயும் கடனையும் அதிகப்படுத்துவார்.
அவங்க அம்மா ஏஜ். ஆனா
அதே சமயத்துல கேது பகவான் உங்களுக்கு வேலையில பாதிப்பை பண்ணாலும் கடனும் நோயும் அவர் குறைப்பார்.
அவங்க
இதுதான் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு visuvavasu வருஷத்துல இருக்கக்கூடிய பொது பலன்.
பேசுவாரு. Sekar
அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளுக்கு அடுத்து பிஸ்னஸ்.
என்னோட அம்மா அப்பான்னு எனக்கு சொன்னது எனக்கு ரொம்ப
நீங்க யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்றீங்களோ நார்மலாக உங்களுடைய பிஸ்னஸ் இருக்கும். பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி துறையில நீங்க வந்து உங்களுக்கு அப்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தால் நல்லபடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உங்களுக்கு உண்டு.
சென்னையில வந்து
அது மட்டும் இல்லை, பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு புதுசா லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆனால் கூட மறுபடியும் நீங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இந்த visuvavasu வருஷத்துல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் வந்து நான் வந்து ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஸோ அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நான் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வெளிநாட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேங்கிறவங்க தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஃபர்தராக நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்க வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்களோ, உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல சேல்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் அதில் கலந்துக்குவீங்க. குறிப்பாக கேது பகவான் நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால இந்த வருஷம் உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டும் பெரிய லெவலில் இருக்கும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், யூக வணிகங்களில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு போதுமானது. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி தோற்றம் சுமாராக தான் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. இந்த வருஷத்துல நீங்கள் விநாயகரை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்க அவங்க ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.